அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து வசந்த பஞ்சமி லாங் வீடியோ போட்டிருந்தேன். எப்படி பூஜை பண்ணேங்கிறத பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெரு அபிஷேகம் குட்டி குடி திருவிழாவுக்கு நாங்கள் வந்து எல்லாரும் ஒரே மாதிரி எடுத்த saree தான். என்ன நாத்தனார் நான் எல்லாமே வந்து ஒரே மாதிரி எடுத்தோம். அதே மாதிரி தெருவில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தாங்க. இதே கலர் saree தான். ஒரு சிலர் வந்து வேற கலர்ல செட் saree மாதிரி எடுத்திருந்தாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு முடிஞ்ச அளவு எல்லாருமே இந்த கலர் தான் வந்து saree வந்து கட்டிட்டு போயிருந்தோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு சாரியுமே. போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா lemon colour saree, blue colour, sky blue colour border வந்து ரொம்ப வந்து ட்ரெண்டிங்கான saree. அது நிறைய பேர் கட்டியிருந்து நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி saree வந்து எடுத்து கொடுத்தாங்க. இந்த சாரியும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வந்து எங்கள் மாமியார் தான் வந்து எனக்கு வந்து எடுத்து கொடுத்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம திருவிழாவுக்கு வந்து பார்க்க போயிடலாம். திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குடி திருவிழா அப்படின்னு சொல்லி நான் போட்டிருப்பேன் தமிழ்ல. அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய ஊர்ல வந்து சிறப்பாக பண்ணுவீங்க. இந்த குட்டி குடி திருவிழா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த உயிரோட வந்து அந்த ஆடு நம்ம வந்து மற்ற இடத்துல வந்து கெடா வெட்டுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒருத்தவங்க வந்து அந்த அருவாள் அந்த மாதிரி வச்சு வெட்டுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குடி திருவிழாங்கிறது நம்ம வந்து அவங்க உத்தரவு கேட்டு அந்த ஆடு வந்து அவங்க வேணும்னா மட்டும்தான், நம்ம எத்தனை பேர் ஆடு வேணா கொண்டு போய் கொடுக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆடு வந்து அவங்களுக்கு வந்து வேணும்னா மட்டும்தான் அது வந்து எடுத்துக்குவாங்க. இல்லைன்னா எவ்வளோ பெரிய ஆடாக இருந்தாலும் அதை வந்து நிராகரிச்சிருவாங்க. ஸோ சாமி அருள் இருந்தால் மட்டும்தான் அதெல்லாம் நடக்கும். ஸோ நமக்கு வந்து வேண்டிட்டோம் நம்ம வச்சுட்டோம் அப்படிங்கிறதுக்காகலாம் பண்ணிட மாட்டாங்க. நார்மலாகவே நம்ம வந்து கெடா வெட்டினாவே வந்து ஆடு வந்து தலையை வந்து அசைக்கணும், உடம்பையும் அசைச்சா மட்டும்தான் வெட்டுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் அந்த சாமிக்கு அந்த காணிக்கை வந்து ஏத்துக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த ஆடு வந்து அன்னைக்கு சாமி கிட்ட போகும். ஸோ அதுதான் வந்து குட்டி குடி திருவிழாங்கிறது. அதே மாதிரி சேவல் அது மாதிரி விடுறவங்களும் இருக்காங்க. இவங்க வந்து மருளாளின்னு சொல்லுவோம். இவங்க தான் வந்து அந்த அருள் வந்து நமக்கு வந்து சாமி அவங்க கிட்ட வந்து இறங்கி நமக்கு வந்து அருள்வாக்கெல்லாம் சொல்லுவாங்க. இந்த திருவிழா வந்து பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் நடக்கிற திருவிழா கிடையாது. இது வந்து சாமி உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் நடக்கும் அந்த வருஷம் திருவிழா. ஸோ வந்து பாத்தீங்கன்னா எங்க தெருவில் அந்த குட்டி குடி திருவிழா அன்னைக்கு அபிஷேகம் வந்து பாத்தீங்கன்னா தனலட்சுமி அலங்காரம். இன்னைக்கு காலையில கூட நான் வந்து ஷார்ட்ஸ்ல வந்து போட்டிருப்பேன். தனலட்சுமி அலங்காரம் வந்து போட்டிருந்தேன். இதுக்கு முன்னாடி நான் ஒரு தனலட்சுமி அலங்காரம் போட்டிருந்தேன் இல்லையா, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பகவதி அம்மன் கோவில் திருவிழா தான். ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா வேற சமூகத்தினருடையது. இது வந்து எங்க வீட்டுக்காரர் சமூகத்தினருடையது. அதாவது எல்லா கோவில் எல்லாருமே வந்து கும்பிடுவாங்க. ஆனா வந்து இந்த சமூகத்தினர் வந்து இதை எடுத்து செய்வாங்க அப்படிங்கிற மாதிரிதான். ஸோ தெருவில் வந்து எல்லா மதத்தினர் எல்லா ஜாதியினர் எல்லாமே இருந்து இருந்தாலும் இந்த சமூகத்தினர் வந்து எடுத்து செய்யற மாதிரி ஒரு திருவிழா வந்து இது. அந்த பகவதி அம்மன் கோயிலுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து 10 நாளுமே போயிருந்தேன். இந்த பகவதி அம்மன் கோயில் திருவிழாவுக்கும் முடிஞ்ச அளவு நாங்கள் வந்து போயிருந்தோம். நல்லபடியா வந்து டெய்லியுமே வந்து குட்டி குடி திருவிழா வந்து நடக்கும் 10 நாளுமே. அதுல செவ்வாய் வெள்ளி மட்டும் பாத்தீங்கன்னா கரகம் வந்து பாலிப்பாங்க. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த குட்டி குடி திருவிழா, அதாவது குட்டி குடித்தல்ங்கிறது நடைபெறாது. அன்னைக்கு வந்து சைவம் தான் ஃபுல்லாவே. ஸோ மற்ற நாட்கள் எல்லாமே எத்தனை பேர் வேண்டியிருக்காங்களோ அத்தனை கெடா வந்து விடுவாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து நான் சொன்ன மாதிரி வருஷம் வருஷம் வந்து நடக்கிற திருவிழா கிடையாது. இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் நம்ம கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இந்த திருவிழா நடத்துறதுக்கே வந்து அம்பாளோட பர்மிஷன் வந்து அம்பாள் கொடுத்தா மட்டும் தான் திருவிழாவை நடத்த முடியும். அப்படிப்பட்ட இந்த திருவிழாவில் நம்ம வந்து எப்படியாவது நம்ம நேர்த்தி கடனை செலுத்திடணும் அப்படிங்கிறதுக்காக எங்கெங்க இருந்தோ வெளியூர்ல இருக்கவங்கலாம் கூட இந்த திருவிழாவுக்கு வந்துருவாங்க. வந்து தங்கி இருந்து கண்டிப்பா வந்து திருவிழா வந்து ஒரு நாளாவது பார்த்துட்டு போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ வந்து நம்ம தெரு பசங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வந்து சாமியை வந்து நல்லா வந்து வரவேற்று அந்த மருளாளின்னு நாங்கள் ஒரு சொல்ற அந்த சாமியை வந்து குதிரை மேல வந்து ஏத்திட்டு வந்து நல்லபடியா வந்து அவங்கள வந்து நான் ராகு காலத்துக்கு முன்னாடியே வந்து வரவேற்றாச்சு. அவங்கள வந்து அழைச்சி விடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நாங்கள் எங்க போறோம்னா தெருவுல இருந்து எல்லாம் கிளம்பி நல்ல ஒரு ஆட்டம் பாட்டத்தோட சந்தோஷமா வந்து பெண்களும் சரி ஆண்களும் சரி குழந்தைகள் எல்லாருமே வந்து நல்லா dance ஆடி சாமியை வந்து மருளாளியை வந்து எங்க அழைச்சிட்டு வராங்கன்னு பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே வந்து ஒரு 2 வீடியோல சொல்லியிருப்பேன், எல்லை சாமி அப்படின்னு சொல்லியிருப்பேன். கள்ளி வனத்தாய் அம்மன் கோவிலுக்கு அங்க வந்து, ஏன்னா எல்லை சாமி வந்து அவங்க தான், அவங்க கிட்ட மரியாதை வந்து செலுத்தணும். அவங்களுக்கு மரியாதை செலுத்திட்டு அவங்கள வணங்கிட்டு அதுக்கு முன்னாடி எங்க தெருவில் இருக்க விநாயகரை ஃபர்ஸ்ட் வணங்கிட்டு, அதாவது எங்க மாமியார் தெரு, நாங்க இருக்கிற வீடு தனியா தான் இருப்போம். மாமியார் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த விநாயகர் வந்து முன்னாடியே தெருவுலயே இருப்பாரு. அவர்கிட்ட வந்துதான் வச்சுதான் நம்ம மருளாளி அவர்கள் வந்து வேண்டிக்கிட்டு நல்லபடியா வந்து ஏறி உட்காருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வனத்தாய் அம்மன் எல்லைச்சாமிக்கு வந்து வந்துட்டு அவங்களுக்கு வந்து அங்க வந்து மாலையெல்லாம் மரியாதையெல்லாம் செலுத்திட்டு அங்க இருக்க சாமிக்கு வந்து நெய்வேத்தியெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க மருளாளி வந்து அந்த மரியாதையை வந்து ஏத்துக்கிட்டு நல்லபடியா வந்து இந்த திருவிழாவை வந்து நடத்துறதுக்கு அவங்க கிட்டயும் உத்தரவு வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பாரம்பரியமா ஒரு ப்ரொசீஜரா வந்து இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு நம்ம குலசாமிக்கு நம்மளுடைய ஊர் சாமிக்கு அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, சிறு தெய்வங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா. ஆனா இந்த சிறு தெய்வங்கள்ங்கிறவங்க தான் பாத்தீங்கன்னா ரொம்ப கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்கிற மாதிரி சிறு சிறு தெய்வங்கள் நம்ம நினைப்போம். ஊர்ல வந்து ஒரு சாமி இருப்பாங்க, அவங்களுக்கு சின்ன சின்ன வழிபாடுகள் சின்ன சின்ன திருவிழாக்கள் நடத்துவாங்க. ஆனா அவங்களுக்கான சக்தி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கும். இப்பதான் நாங்க தெருவை கடந்தே வந்து பாத்தீங்கன்னா கோவில்கிட்ட வந்து அந்த பகவதி அம்மன் வச்சிருக்கிற அந்த பதிவு தான் வச்சிருப்பாங்க, உருவமா இருக்காது. இந்த திருவிழா அன்னைக்கு தான் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அலங்காரத்துல தனலட்சுமி அலங்காரம், வளைகாப்பு அலங்காரம், அந்த மாதிரி வந்து நிறைய அலங்காரம் வந்து 10 நாள் வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இங்க இருந்து எல்லாம் சந்தோஷமா எங்க கிளம்பி போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வனத்தாய் அம்மன் கோயிலுக்கு தான். அதை நான் சொன்ன மாதிரி அவங்க கிட்டே நம்ம உத்தரவு வாங்கணும். அப்புறம் அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இன்னொரு கோயிலுக்கும் போவோம், அதையும் வந்து நான் காமிக்கிறேன். ஒரு திருவிழா அப்படிங்கும்போது சாதி சனம் எல்லாம் ஒண்ணு கூடுறது, அதே மாதிரி பங்காளி அங்காளி எல்லாமே ஒண்ணு கூடுறது, சொந்த உறவுகள் பழைய உறவுகள்லாம் பாக்குறது, இந்த மாதிரி வந்து விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். இவங்க மருளாலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வேலை பாக்குறாங்க. அவங்களுக்கு உத்தரவு வந்து அவங்க திருவிழா நடக்கும் போது அவங்களுமே வந்து லீவு போட்டுட்டு வந்து இங்க வந்து இதுக்காக வந்து விரதம் இருந்து அந்த இந்த தவம் மாதிரி இருந்து அதை வந்து செஞ்சு கொடுத்து ஊர் மக்கள் நல்லா இருக்கணும், நம்ம சாதி சனம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டுற ஒரு ஒரு நல்ல ஒரு திருவிழா இது. அதுதான் வந்து சிறு தெய்வங்களை வந்து நம்ம வந்து மறக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு உண்மையான விஷயம். இங்க இருக்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போறவங்க தான், எல்லாம் வந்து வெளியில வேலை செய்யறவங்க தான். ஆனா இந்த திருவிழா அப்படிங்கிறதுக்காகவே வந்து இங்க வந்துடுறாங்க. அதே மாதிரி பெண்களும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா வந்து என்ஜாய் பண்ணாங்க. அது சாமியோட வரவேற்பதுக்கான அந்த சந்தோஷம் தானே தவிர மற்றபடி வேற எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் வனத்தாயம்மன் கோயிலிருந்து சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறம் அங்கிருந்து கிளம்பி வந்து தெருவில், அதாவது நம்ம ஊர்வலம் வந்து போனாங்க. குதிரை மேல வச்சு அவங்கள வந்து அழைச்சிட்டு வந்து எங்க கூட்டிட்டு போனாங்க அப்படின்னு சொல்றேன். கண்டினியூவா வந்து பாருங்க. உங்கள் ஊர்ல இது மாதிரி வந்து சிறு தெய்வங்கள் வந்து வழிபாடு, குட்டி குடி திருவிழா அது மாதிரி நடக்குமா அப்படிங்கிறதையும் comment ல தயவு செய்து சொல்லுங்க. வான வேடிக்கையோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம போன இடம் அடுத்து காமாட்சி அம்மன் கோயில். காமாட்சி அம்மன் கோயிலையும் வந்து பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல இருக்கு. நானே வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துலதான் இருக்கு. ஆனா இந்த கோவிலுக்கு என்னால வந்து ரெண்டாவது தடவை இப்பதான் நான் போயிருக்கேன். சின்ன வயசுல ஒரு தடவை போயிருக்கேன், இது ரெண்டாவது தடவை போயிருக்கேன். அப்படி பாத்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி அந்த அம்பாலோ அந்த இறைவனோ நம்மளை கூப்பிட்டா மட்டும்தான் நம்ம எங்க வேணாலும் போக முடியும். எவ்வளோ காசு பணம் வச்சிருந்தாலும் அவங்க கூப்பிட்டா மட்டும்தான் அந்த இடத்த போய் மிதிக்க முடியும். ஸோ வான வேடிக்கையோட வந்து பாத்தீங்கன்னா காமாட்சி அம்மனையும் நல்லா தரிசனம் பண்ணி அங்கேயும் வந்து மாலையெல்லாம் மரியாதையெல்லாம் செலுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இந்த வான வேடிக்கை ஸ்பான்சர் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து என் கணவர், மாமியார், மாமனார் வீட்டில் எல்லாம் சேர்ந்து நாங்கள் எல்லாமே ரெண்டு பேரும் share பண்ணி பண்ணோம். யோகி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து அந்த பசங்க கூட சேர்ந்து, ஏன்னா எப்பவுமே நாங்கள் தனியாக வீட்டுல இருந்து இருக்கனால வெளியில போய் ரொம்ப விளையாட முடியாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கும்பலோட இருக்கும்போது அந்த என்ஜாய்மெண்ட்டுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்களும் எதுவும் சொல்லலை, நல்லா என்ஜாய் பண்ணுன்னு சொல்லி நாங்கள் விட்டுட்டோம். ரொம்ப வந்து நல்லா dance ஆடிக்கிட்டு அந்த பிள்ளைங்க வந்து பாத்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் அந்த டிவி ஃபோனு இந்த மாதிரி பார்த்துக்கிட்டு அப்படியே இருக்காம கொஞ்சம் நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கிறதுக்கு இந்த திருவிழா மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுக்குது. அதே மாதிரி நம்ம பிள்ளைகளும் வந்து இது மாதிரி கத்துக்கிறாங்க, நம்ம சாமி இதுதான், நம்ம வந்து இப்படிலாம் பண்ணணும் அப்படிங்கறத அடுத்த ஜென்ரேஷனுக்கும் சொல்லி கொடுக்குற ஒரு விஷயம். அதாவது மறக்காம சொல்லி கொடுக்குற ஒரு விஷயம் தான். ஆனா சாமி கும்பிட்றதும் கும்பிடாததும் அவங்கவுங்க இஷ்டம். ஆனா நம்ம பண்ற வழக்கங்களை வந்து பிடிச்சவங்க வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்க போறாங்க. பிடிக்காதவங்க அதை வந்து எதிர்த்துக்கிட்டும் இல்லை செய்யாமலும் இருப்பாங்க. அதை பத்தி கவலை இல்லை. செய்யும் நான் நம்பிக்கை இருக்கவங்க கண்டிப்பா வந்து செய்யலாம். அதே மாதிரி வருங்கால ஜென்ரேஷன் இப்படியே செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. இதோட நல்லாவும் செய்யலாம். இல்ல இது வந்து எல்லாம் டைம் வேஸ்ட்டுன்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. அதை பத்தி அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த திருவிழாக்கள் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா அது வந்து சாதி சனத்தை, அதாவது ஒரு குடும்பத்தை வந்து ஒற்றுமையாக்குறதுக்கும் ஒன்றிணைக்கிறதுக்கும் இருக்கிற ஒரு கருவியா தான் நான் பாக்குறேன். அதுதான் வந்து அந்த இறைவனும் வந்து நினைக்கும். அதனாலதான் வந்து இந்த மாதிரி திருவிழாக்கள்லாம் நடந்து எல்லாம் சேர்ந்து பண்ணும் போது அந்த திருவிழா வந்து நல்லபடியா வந்து நடக்குது. அது மாதிரி வந்து சாமி வந்து ரொம்ப சந்தோஷத்தோட வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல நல்ல விஷயங்கள் வந்து அருள் சொல்லி நமக்கு வந்து சொல்றாங்க, அருள் வாக்கெல்லாம் சொல்றாங்க. இங்க இருந்து அப்ப வந்த காமாட்சி அம்மன் கோயிலேருந்து வந்ததுக்கு அப்புறம் கருப்பு கோயில்ல போயிட்டு அவங்க வந்து அலங்காரம்லாம் பண்ணிட்டு வருவாங்க. வந்து நேரா வந்து அருள் வந்ததுக்கு அப்புறம் தான் வருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் இந்த குட்டி குடி அப்படிங்கிறது வந்து நடக்கும். அதாவது ஆடு கோழி இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. அதை வந்து அவங்க வந்து அதை வந்து உயிரோட வந்து குட்டி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாந்தமானதுக்கு அப்புறம் திரும்ப கீழே இறங்கி ஒரு அவங்க சலங்கை கட்டியிருப்பாங்க. அதோடய வந்து பார்த்தீங்கன்னா அந்த பம்பை சவுண்டுக்கு வந்து dance எல்லாம் ஆடுவாங்க. பார்க்கவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி ஒரு திருப்தியாகவும் இருக்கும், மனசுக்கு வந்து ஒரு நிறைவாகவும் இருக்கும். இந்த திருவிழா வந்து அடுத்த வருஷம் எப்ப நடக்குங்கிறது தெரியாது. ஏன்னா இது சாமி வந்து உத்தரவு கொடுக்கணும், கொடுத்தா மட்டும்தான் அடுத்த வருஷம் நடக்கும். இல்லைன்னா அவங்க எப்ப சொல்றாங்களோ அப்பதான் நடக்கும். ஆனா எப்ப சொன்னாலுமே அந்த திருவிழாவுக்கு எல்லாரும் வந்து ஆஜராயிருவாங்க. எல்லாரும் வந்து இந்த திருவிழா எப்ப நடக்கும், எப்ப வந்து நம்ம இந்த போய் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரிதான் எல்லாரோட மனசுலயும் இருக்கிற மாதிரி எனக்கு அங்க இருந்த வரைக்கும் அப்படிதான் ஃபீல் ஆச்சு. ஏன்னா யாருமே வந்து இதை பாக்குறதுக்கு அவ்வளவு பேர் வந்து ஜனங்க வந்து வராங்க. இது வந்து என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாங்கிறதுக்காகவே நிறைய பேர் வந்து வராங்க. அதே மாதிரி நான் வந்து கல்யாணம் ஆன புதுசுல போய் பார்க்கும்போது அந்த சாமி வந்து இந்த வீட்டுல இந்த ஆடு இங்க இருக்கு, அதாவது அந்த ஆடே இங்க வரல, அவங்க வந்து காணிக்கை செலுத்தவே வரல. ஆனா இந்த இடத்துல இந்த வீட்டுல அந்த ஆடு இருக்கு, அதான் வேணும்னு சொல்லி கேட்டு பார்த்ததெல்லாம் நான் இருக்கு. அதே மாதிரி நல்லா கூப்பிட்டு வந்து உனக்கு இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொன்னு நான் பார்த்திருக்கேன், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அருள்வாக்கெல்லாம் நிறைய சொல்லி அது நடந்திருக்கு. எனக்குமே வேண்டுதல் இருக்கு. அது வந்து அடுத்த வருஷம் நடந்தா கண்டிப்பா வந்து நான் நிறைவேற்றணும்னு நானும் வேண்டிக்கிட்டேன். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். பதிவு தான் வச்சிருப்பாங்க மற்ற நாட்கள்ல. ஆனா இந்த திருவிழாக்கள்ல மட்டும்தான் அலங்காரம் பண்ணி நல்லபடியா அம்பாளோட உருவம் வச்ச மாதிரி வச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க அந்த இந்த ஏரியா பசங்களுக்கு அவங்கவுங்களுக்கு வந்து அந்த கைங்கரியம் பண்ணவங்க எல்லாமே வந்து பண்ணவங்களுக்குலாம் மரியாதை செலுத்துற விதமா பரிவட்டம் வந்து கட்டினாங்க. என் கணவருக்கும் கட்டினாங்க. இந்த வருஷம் தான் முத முத வந்து கணவருக்கு வந்து பரிவட்டம் கட்டியிருக்காங்க. இந்த வருஷம் தான் நாங்களும் வந்து இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு இப்போ இந்த வருஷம் வந்து நாங்கள் வந்து என் கணவரும் தலையிட்டு இதை வந்து ஸ்பான்சர்லாம் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நம்மளும் எடுத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இன்வால்மெண்ட்டாக செஞ்சாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது மாதிரி வந்து விஷயங்கள் வந்து நடக்கும்போது நமக்கும் ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்கும். நம்ம வீட்லேயும் வந்து நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு அந்த அம்பால வந்து வேண்டிக்கிறோம். நீங்களும் கண்டிப்பாக வேண்டிக்கோங்க. உங்க ஊர்லேயும் இந்த மாதிரி நடந்திருக்கும். இனிமேல் வந்து நமக்கு ஃபுல்லாக மாசி, தை மாசி, பங்குனி, சித்திரை வரைக்குமே திருவிழா தான். நிறைய விஷயங்கள் வந்து நல்லா வந்து ஒரு பாரம்பரியமாக ஒரு தொன்மையான விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம ஞாபகப்படுத்துற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம எப்பவுமே மெமரிஸாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இது. அந்த பசங்க இல்லைன்னா இந்த திருவிழா வந்து நல்லபடியாக அப்படி நடந்திருக்காது. ஸோ எல்லாருமே வந்து சேர்ந்து நல்லபடியாக வந்து பிரச்சனையே இல்லாமல் நல்லபடியாக வந்து பண்ணி கொடுத்தாங்க. அம்பாலும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவர் மருளாளி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சந்தோஷமா தான் இருந்தாங்க. ஸோ வந்து எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த திருவிழாவுக்கு வந்து தனலட்சுமி அலங்காரம் எங்க தெரு அபிஷேகத்துக்கு பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அந்த தனலட்சுமியோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நல்லபடியா வந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க.